அவர் என்னையும் சொக்க நாடில் இசையவே வைத்து தோற்ற
ஓ
என் மன்னவர் எனக்கு சொல்லி அவர் வரவழைத்திடுவார் கண்ணா.
வரவழைத்து
உன்னையும் யார்தான் கண்டார்? உங்கள் அண்ணனை யார்தான் கண்டார்? பின்னமாய் பேச வேண்டாம், பேசாமல் நடந்திடாயே.
போட்டுக்கா.
இதை இருக்கக்கூடிய
ஆ
சூதிலே வைத்து ஆடி தோற்றார் என்று சொல்கின்றாயே, என் மன்னவர் தோற்ற பிறகு என்னை வைத்து ஆடினாரா?
ஆ ஆடினாரா?
என்னை தோற்ற பிறகு என் எழில் மன்னர் தோற்றிட்டாரா?
ஆ ம்
அப்படி அவர் முன் தோற்று என்னை வைத்து சூது விளையாடி இருந்தால், அவரே தோற்ற பிறகு என்னை சூதிலே வைத்து ஆடுவதற்கு அவருக்கு என்ன உரிமை இருக்கிறது?
ஆ உரிமை இருக்கிறது.
அப்படியே என்னை முன்வைத்து தோற்றிருந்தால் எனக்குரிய யுவராஜாக்கள் என்னை கட்டிய மாலையிட்ட கணவர் இருக்கின்றார்.
இருந்தால் ஆ
அம்மா திரௌபதா, உன்னை சூது முகாந்திரத்திலே வைத்து தோற்றுவிட்டோம்
ஆ
ஓ
ஆ
அப்படி என்று பதியாகிய மன்னவர் ஒருவர் வந்து அழைத்தால் வருவனே தவிர உன்னை யார் கண்டார்?
ஆ ஆமா.
உங்கள் அண்ணனை யார் கண்டார்? சீனட சீனட சீனட
நான் நடக்கும் நான் நடக்கும் உன்னை கொண்டு சென்று அந்த சபையில பிடிக்கும், உன் வெட்கத்தை கெடுக்கவும், உன் வெட்கத்தை கெடுக்கவும் வந்துக்கிறா.
ஆ ஆமா. ஆ ஆமா. ம் விடுக்கவும் கெடுக்கவும். ஆ ஆமா.
வாராய் வாராய் என்று வாய் மாதம் பேசுறே.